Praise the Lord. இந்த ஏப்ரல் மாதத்தில் இருபத்தி இரண்டாம் தேதியாகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி இரண்டாவது சங்கீதம் பனிரெண்டாவது வசனம். The book Psalms seventy two verse twelve. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். அல்லேலூயா. Praise the Lord. கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் கர்த்தர் விடுவிப்பார். ஆமென். கூப்பிடுகிற எளியவர்களை கர்த்தர் விடுவிப்பார். நம்ம எளியவர்களா இருக்கலாம், ஆனா தேவனை நோக்கி நம்ம கூப்பிடும்போது ஆண்டவர் நமக்காக இறங்கி வந்து நமக்கு விடுதலையை கொடுக்கிற தேவன், நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். உதவியற்ற சிறுமையானவர்களை அவர் விடுவிக்கிறார். எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, எனக்கு எல்லாரும் உதவி செய்றேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கையை விரிச்சிட்டாங்களே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே அப்படின்னு சொல்றீங்களா? நீங்க தேவனை நோக்கி கூப்பிடுங்க பிரியமானவர்களே. மனிதர்கள் எல்லாருக்கும் ஒரு ஒரு பர்டிகுலர் லிமிட் இருக்குது, அவ்வளவுதான் அவங்களால பண்ண முடியும். அவங்க நினைச்சாலுமே மனுஷங்களுக்குன்னு ஒரு ஒரு நிலைமை, ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டுக்கு தாண்டி யாராலையும் எந்த உதவியும் செய்ய முடியாது. அன்பு இருக்கலாம், பாசம் இருக்கலாம், நம்ம மேலே நம்ம மேலே ஒருவேளை பண வசதிகள் கூட இருக்கலாம். ஆனால் ஒரு சில ஒரு லிமிட்டுக்கு மேலே யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது. இப்போ நம்ம சொந்த பிள்ளைங்களே உடம்பு சரியில்லாமல் இல்லை முடியாமல் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, பணம் இருக்குது, என்ன வேணால் நம்ம கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஆனால் அதனால் அவங்களுக்கு சுகம் கிடைச்சிருமா? அதனால அவங்களுடைய வலி வேதனை மாறிவிடுமா? நம்ம பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த வலி வேதனைகளை எடுக்க நம்மளால முடியுமா? முடியாது. அப்போ யாரால முடியும்? கர்த்தரால முடியும், ஆண்டவரால முடியும். அதனால தான் நம்ம தேவனை நோக்கி நம்ம கூப்பிட வேண்டும். நம்ம எளியவர்களா இருக்கிறோம், நம்ம சிறுமையானவர்களா இருக்கிறோம். ஆனா கூப்பிடும் பொழுது, தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் கடந்து வந்து நம்மை விடுவிக்கிற தேவன். ஹல்லேலூயா. உதவியற்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும், ஐயோ எனக்கு இவங்க இருந்தா உதவி செஞ்சிருப்பாங்களே, அவங்க இருந்தா உதவி செஞ்சிருப்பாங்களே, எனக்கு இப்ப யாருமே உதவிக்கு இல்லையே, நான் என்ன செய்வேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? சிறுமையானவர்கள், உதவியற்ற சிறுமையானவர்களுக்கு அவர் விடுதலையை கொடுக்கிறார். அவர் உதவியாய் கடந்து வருகிற தேவனாய் இருக்கிறார். ஆமேன். யார் நம்ம கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, கர்த்தர் கூட இருந்து நம்மளை விடுவித்து நமக்கு உதவிகளை செய்து ஆண்டவர் நடத்துவார். ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? அன்னைக்கு பாருங்க, பெத்தெஸ்தான்ற அந்த குளம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த குளத்தினுடைய பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அங்க இருக்கிற வியாதியஸ்தர்கள்ல அந்த குளம் கலக்கப்படும் பொழுது தேவதூதர்கள் எப்பவாவது வந்து அந்த குளத்தை அவர்கள் கலக்குவார்களாம். அந்த கலக்கப்படும் பொழுது முதலாவது யார் அந்த குளத்துக்குள்ள போய் அந்த தண்ணியில விழுறாங்களோ அவங்களுக்கு சுகம் உண்டாகும். என்ன வியாதி இருந்தாலும் சரி, அவர்களுக்கு சுகம் உண்டாகும். அப்போ அந்த குளத்தருகே யார் இருந்திருப்பா? எல்லா வியாதியஸ்தர்களும் அந்த இடத்துல இருந்திருப்பாங்க. ஏன்னா அந்த குளம் ஆஹ் கலக்கப்படும் போது எப்படியாவது போய் நான் அதுல விழுந்துடணும் அப்படின்ற ஒரு ஒரு ஆசையோடு ஆவலோடு அவர்கள் இருந்திருப்பார்கள். அப்படியாகத்தான் ஒரு மனுஷன் அந்த குளத்துல இருந்தான்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். முப்பத்தி எட்டு வருஷமாக அந்த மனிதன் அந்த குளத்தின் அருகே அவன் காணப்பட்டான். அவனால கால்கள் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையாய் காணப்படுகிறது. முடவனாய் இருக்கிறான். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த குளத்துக்கு வர்றார். பாருங்க, கர்த்தருக்கு வந்து வல்லமை இருக்குது, சுகமளிக்கிற வல்லமை உண்டு. அந்த குளத்துல இருக்கிற எல்லாருமே வியாதியஸ்தர்கள். ஆனா இயேசு யாரை மாத்திரம் போய் சந்திக்கிறாரு? இந்த முப்பத்தி எட்டு வருஷமா ஒரு மனுஷன் அங்க காத்திருக்கிறானே, அந்த மனுஷனிடத்துல போய் ஆண்டவர் கேட்கிறாரு, உனக்கு நான் என்ன செய்யணும்? அப்ப அவன் சொல்றான், ஆண்டவரே, இந்த குளம் இந்த இந்த குளத்தை வந்து கலக்க தேவதூதன் வரும்போது எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை ஆண்டவரே. நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எல்லாரும் சுகமடைஞ்சு போறதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஆனா என்னால அங்க போவே முடியல ஆண்டவரே. நான் போறதுக்குள்ள வேற யாரோ போய் அங்க விழுந்துடுறாங்க, அவங்க சுகமாயி போயிடுறாங்க. எனக்கு முன்னால வந்தவங்கெல்லாம், எனக்கு பிறகு வந்தவங்கெல்லாம் சுகமாயி போயிடுறாங்க. நான் இங்கேயே தான் இருக்கிறேன், என் நிலைமையே மாறல ஆண்டவரே அப்படின்னு சொல்ற. அப்போ ஆண்டவராக இயேசு சொல்றார், உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நீ நட. அந்த இடத்துல இன்ஸ்டன்டேனியஸா கர்த்தர் ஒரு அற்புத சுகத்தை ஆண்டவர் செய்தார். இன்னைக்கு அதே இயேசு கிறிஸ்து தான் உதவியற்ற சிறுமையான உங்களை தேடி அவர் வருகிறார். எல்லாருக்கும் கிடைக்குது ஆண்டவரே, எல்லாருக்கும் நன்மையை பெற்றுக்கொள்றாங்களே, எல்லாரும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றாங்க, எனக்கு மட்டும் இல்லையே, எனக்கு மட்டும் உதவி செய்ய யாருமே இல்லையே அப்படின்னு சொல்றீங்களா? அந்த முடவனை போல நீங்களும் சொல்றீங்களா? அந்த இயேசு கிறிஸ்து அந்த முடவனை தேடி வந்து சுகப்படுத்தினார் இல்லையா? அதே இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உங்களையும் தேடி வந்து ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. நீங்க விசுவாசிங்க, ஆண்டவர் உங்களை தேடி வருவார். எத்தனை ஜனங்கள், பில்லியன்ஸ் அண்ட் பில்லியன்ஸ் ஆஃப் ஜனங்கள் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை தேடி வந்து உங்களுடைய சூழ்நிலையை மாற்ற அவர் வல்லமையுள்ள தேவன். ஆமென். என்னுடைய கணவர் மாறணும், என் பிள்ளைங்க மாறணும் ஆண்டவரே, என் சூழ்நிலை மாறணும், என் வியாதி மாறணும் ஆண்டவரே, எனக்கு இருக்கிற இந்த வேலை பிரச்சனை மாறணும் ஆண்டவரே, கடன் பிரச்சனை மாறணும் ஆண்டவரே, இந்த விசா காரியத்துல எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறீர்களா? எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லப்பா ஆண்டவரே, எனக்கு பெரிய இடத்துல எல்லாம் சிபாரிசு செய்ய யாரும் இல்லை, ரெக்கமெண்ட் பண்றதுக்கு யாரும் இல்லை ஆண்டவரே, நான் உங்களை தான் ஆண்டவரே நம்பி இருக்கிறேன். கர்த்தரை நம்புறீங்களா?
ஆண்டவர் நிச்சயமாய் கடந்து வந்து உங்களை ஆசிர்வதிப்பார், உங்களை விடுவிப்பார், சூழ்நிலைகளை மாற்றுவார், சுகத்தை கொடுப்பார், சமாதானத்தை தருவார். ஆமென். ஆண்டவர் அன்னைக்கு செய்த தேவன் இன்னைக்கும் அவர் செய்ய அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பன்னிரெண்டாவது வசனம், கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். ஆமென். எந்த மனுஷன் உங்களை விடுவிக்கிறானோ இல்லையோ, நான் உங்களை வெளியில கொண்டு வந்துடுறேன், நான் உங்களை பார்த்துக்கிறேன், நான் உங்களுக்கு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் ஒருவேளை மறைந்து போயிடலாம், அவங்கெல்லாம் காணாம போயிடலாம். இயேசு எப்பொழுது நமக்கு உதவி தேவையோ அப்பொழுது இறங்கி வந்து உதவி செய்கிற ஒரு நல்ல தேவன். ஆமென். ஆண்டவரை நோக்கி நீங்க கூப்பிடுங்க, நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு இறங்குவார். ஆண்டவர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி இந்த பிரேயர்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?